நீங்கள் விசுவாசத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்ற எல்லா காரியங்களையும் நன்றாய் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இந்த தெய்வ பக்தி என்பது ரொம்ப நம்ம கேட்க வேண்டிய விஷயம், நம்ம ஜெபிக்க வேண்டிய விஷயம். ஒரு புக் இருக்கு, புக்கில் ஆராதனை ஒழுங்கெல்லாம் எழுதியிருக்கு, வாசித்தரணும், அதில் உள்ள வர்ற பாட்டை பாடிடணும், முடிஞ்சது. அடிப்படை பக்தி இல்லை, அறிவு இருக்கு, ஆனா பக்தி இல்லை. தேவ பக்தி என்பது ஒரு பெரிய ரகசியம் தான் பிரதர் சிஸ்டர். இந்த பக்தி விசுவாசிகளுக்குள்ள வந்தா தான் அவன் கீழ்ப்படிவான். இரும்பு இருக்கு பாருங்க, இரும்பு அதை வளைக்க முடியாது, ஆனா நெருப்புக்குள்ள போட்டு சூடாக்கி அது செந்நிறமாக வரும் பொழுது எளிதாய் வளைக்கலாம். அது போல பக்தி உள்ளவனை நன்றாய் வளைக்கலாம், பக்தி இல்லாதவர்களை வளைக்க முடியாது. அதனால் தான் பக்தி இல்லாத ஆட்களை நடத்த முடியாமல் அது அப்படியே பாரம்பரியமாகி போய்விட்டது. இன்னைக்கு நமக்கு தேவை தெய்வ பக்தி என்பது ஆகும். புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரின் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். தீர்க்க தரிசனம். ஒரு பங்கு மனிதர்களுக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும் கடைசி காலத்துல. அது இஸ்ரவேலர்களுக்கு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு. இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பங்கு, அதுல ஒரு பங்கு நீ என்ன சொன்னாலும் பரியாசம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஈத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க இறுதியை ஏற்கனவே கல் ஆயிட்டுது. ஆனா மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார். வாக்குத்தத்தம் அதான். அதை மனதுல நல்லா தெளிவாக்கி கொள்ளுங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாம் விசுவாசத்துல வந்த மனுஷனா இருந்தாலும் நல்ல பக்தியில வந்த மனுஷன். அவருடைய குமாரன் ஈசாக்கும் பக்தியானவர். ஏன்னா 2 அல்லது 3 இடங்களில பைபிள்ல சொல்லியிருக்குது, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்று நம்முடைய கர்த்தரை சொல்லியிருக்கு. வேற யாருக்கும் யாருடைய பெயரோடையும் இணைச்சி அந்த வார்த்தை வரல, ஈசாக்கு மட்டும்தான். ஆபிரகாமின் பயபக்திக்குரியவர்னு எழுதி இருக்குல்ல, யாக்கோபின் பயபக்திக்குரியவர்னு எழுதல, தாவீதின் பயபக்திக்குரியவர்னு எழுதல, யோபுவின் பயபக்திக்குரியவர்னு எழுதல. யாரை மட்டும் எழுதி இருக்குது? ஈசாக்கின் பயபக்திக்குரியவர். ஏன் தெரியுமா? 40 வயசு வரைக்கும் பொண்ணு தேடாம கர்த்தரை நம்பி தியானம் பண்ணிக்கொண்டே ஈசாக்கு அந்த வெளிப்பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறான். அவபக்திக்காரங்களுடைய நிலைமை என்னன்னா 40 வயசு வரைக்கும் பொறுத்திருக்க முடியாது. இதனால என்ன ஆகும்? 17 வயசுலயே கல்யாணம், 17 வயசுலயே கற்பழிப்பு, 17 வயசுலயே ஜெயில். அவபக்தி நிறைந்த இந்த உலகம் பயங்கரமா போகுது. இன்னும் கர்த்தர் சீயோனில் இருந்து யாக்கோபின் அந்த மீட்கிறவர் எங்கிருந்து வரணும்? சீயோனிலிருந்து வரணும். சீயோன்னா சபை, ஆவிக்குரிய சபை. இங்க இருந்து கர்த்தர் புறப்படணும். புறப்பட்டு அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்கணும். அப்ப இங்க இருந்தா சார் இதாங்க நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை சீயோன். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சபைகளுக்கும் நான் பேசுறேன், ஏன்னா நம்ம செய்திகள் எங்கும் போகுது, எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. பக்தி இல்லாத சபையில நீ வேஸ்டா டைமை வேஸ்ட் பண்ணாத, அங்க இருந்து கிளம்பிரு. அங்க பாஸ்டருக்கும் பக்தி இல்ல, பாட்டும் பக்தி இல்ல, ஆராதனையும் பக்தி இல்ல, பக்கத்துல இருக்கிறவங்களும் பக்தி இல்ல, விட்டு விலகு. பக்தியான சபையை தேடு. வாலிப நாட்கள்ல ஈசாக்கு வந்து தேவனை அவ்வளவு தேடினவன், கல்யாணத்தை கூட யோசிக்கல. அவ அப்பா தான் யோசித்தாங்க, இவன் யோசிக்க கூட இல்ல. இளைஞனே, உன் நிலைமை பரிதாபம். சின்ன வயசுலயே பொண்ணு தேடுற, மாப்பிள்ளை தேடுற, நீ கர்த்தரை தேடாம நீ பாட்டுல இந்த மாதிரியே போனீன்னா நீ விரும்புறது கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் ஐயோன்னு தலையில 2 கையை வச்சுக்கிட்டு நீ ரோட்டு வழியை அலைகிறவனா தான் இருப்ப நீ.
உனக்கு ஒருபோதும் நிம்மதி வராது. பாஸ்டர், ஒரு சர்ச்சில் எங்களை ஆசீர்வதித்தானே பேசணும் நீங்க. அவபக்திக்காரர்கள் அப்படித்தான் கேட்பாங்க. ஆனா இங்க நாங்க ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உங்களுக்கு முன்னால வைப்போம். நீ உண்மையா வாழணும்னா நீ சாபத்தை வெறுத்து ஆசீர்வாதத்தை எடுத்து முன்னால நட. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவரே நமக்கு முன்னால ஆசீர்வாதத்தையும் வைக்கிறாரு, சாபத்தையும் வைக்கிறார். அதனால சொல்றேன், வாலிபனே, நீ ஆசீர்வாத பாதையில போனீன்னா நீ நீடோழி காலமா வாழ்வாய் மட்டுமல்ல, கர்த்தருடைய வீட்டில் நீடித்த காலமாய் நிலைத்திருப்பாய். இல்ல உனக்கு கர்த்தருடைய வீடு இருக்காது, உனக்கு சொந்த வீடும் இருக்காது. நான் வேதனைப்பட்டு பேசுறேன். நிறைய பேர் பக்தியை வயசானவங்களுக்கு உடையதுன்னு நினைக்கிறாங்க. வயசானவங்க தான் பக்தியா இருப்பாங்க. வாலிபர்கள் எல்லாம் இந்த சினிமா உலகம், டான்ஸு, மியூசிக்கு. வயசானவங்களுக்கு கோயில் குளம். ஏன்னா சீக்கிரத்துல பூமியை விட போறதுனால அவங்களுக்கு பக்தி இருக்குது. இப்படிதான் மனுஷங்க நினைக்கிறாங்க. ஆனா ஈசாக்கு இளம் வயதிலே பயபக்தி உரியவன் ஆயிட்டான். என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியா இருப்பீர்களாக, நான் கர்த்தர். இதனால தானே நான் ஏப்பா போன், இப்போ உனக்கு ஃபோன் தேவையா? எப்போ ஆராதனை தானப்பா வந்த, இன்னொருத்தன்ட்ட பேசணுமாப்பா, நீ தேவன்கிட்ட பேசணும். நாளைய தினத்தை உன் கையில கொடுக்க போகிற எதிர்கால தெய்வம் உனக்கு அவர் தான். அவர் எதிர்காலத்தை உன் கையில கொடுக்க போறாரு. அவர்கிட்ட பேசுறதை விட்டுட்டு அந்த நேரத்தில் ஏவனோ உன் எதிர்காலத்தை கெடுக்கிறவன்கிட்ட பேசுறியே. போனை உள்ள கொண்டு வராத. ரத்னம்பால் சொன்னா கேளுங்க, நான் தகப்பனா சொல்றேன், போனை உள்ள கொண்டு வராது, குருட்டுத்தனமா கொண்டு வராதீங்க. வேண்டாம்னா வேண்டாம். ஃபர்ஸ்ட் அதுல நாங்க பாடிக்கிறோம், அதுல நாங்க பிரசங்கத்தை கேட்டுக்கிடுவோம். பாடுறது கூட ஞான பாட்டுகளினாலும் கீர்த்தனையினாலும் இருதயத்திலே பக்தியுடன் பாடி. எப்படி பாடணுமா? மியூசிக் நல்லா இருக்குன்னு பாடாத, ஓ இருதயத்துல பக்தியுடன் பாடி கீர்த்தனம் பண்ணி. அப்படித்தான் கொலோசியர் நிருபத்துல பவுல் எழுதுகிறார். புதிய ஏற்பாட்டு சபைக்கு தான் எழுதுகிறார். பக்தியுடன் பாடு. இள வயதுல பக்தியா இருப்பதை குறித்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச வசனம், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்திரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தியை நினைத்திருக்கிறேன், நினைத்திருக்கிறேன். நான் உன்னை அதே நினைக்கிறேன்ப்பா. நீ சின்ன வயசுல பக்தியா என்னை பின்பற்றி வந்த, நான் விதைக்கவும் இல்லை, உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கவும் இல்லை, உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் வைக்கவும் இல்லை, உனக்கு ஒரு கல்யாணத்தை கட்டி வைக்கவும் இல்லை, உனக்கு ஒரு வீட்டை கட்டி தரவும் இல்லை, உனக்கு ஒரு வேலையை வாங்கி தரவும் இல்லை. விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்திரத்துல நீ என்னை பின்பற்றி வந்தியே, அதனுடைய இளவயதின் பக்தியை இப்பவும் நான் நினைத்திருக்கிறேன். நீ எவ்வளவு வயசானாலும் அந்த பக்தியை மட்டும் நான் மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிற கர்த்தர். எரேமியா 2:2. அவபக்தியை விலக்கணும். வீட்டுல அவபக்தி இருந்ததுன்னா மனைவி உங்களை ரொம்ப துன்பப்படுத்தும். பைபிள் என்ன சொல்லுகிறது? ஸ்திரீயானவளும் புருஷனிடத்தில் பயபக்தியாயிருக்க கடவள். எப்படி? கர்த்தருடைய வீட்டை குறிச்சு, பரிசுத்த ஸ்தலத்தை குறிச்சு பயபக்தி. ஈசாக்கின் பயபக்திக்குரியவர்னு சொல்றோம். அதே பக்தியும் பயமும் புருஷன் மேல வைக்கணும். அப்பதான் குடும்பம் உருப்படும், அப்பதான் குடும்பம் தழைக்கும், அப்பதான் குடும்பம் ஆலமரம் போல தழைக்கும். மனைவி கண்ட கேள்வியும் கேட்கறதும், புருஷனை எதிர்த்து பேசுறதும், புருஷனை கெட்ட வார்த்தை சொல்லி ஏசுறதும் சபிக்கப்பட்ட உலகத்திலே நடக்கிறது. கர்த்தர் உன்னை சபிக்கப்பட்ட உலகத்திலிருந்து இழுத்து வெளியே கொண்டு வந்து காப்பாத்தி இருக்கிறார். இனி உன் குடும்பத்துல உன் கணவரை பற்றி நீ பயபக்தியா இருக்கணும். அதை தான் நான் சொன்னேன். ஈசாக்கு சின்ன வயசுல அவனுக்கு பொண்ணு பார்த்து அவ அப்பா அனுப்புறாரு. பொண்ணு வந்து இறங்கின உடனே ஈசாக்கு தியானம் பண்ணிட்டு இருக்காராம். இப்ப உள்ள வாலிபர்களை தியானம் பண்ண சொல்லுங்க. ராஜா ஆள போறார், பார்த்துக்கிடுங்க. அவர் தான் வரணும். வாலிபர்களே, வேற யாரும் வரக்கூடாது, இயேசு வரணும் ஆளுகை செய்ய. மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை தமிழ்நாட்டில இருந்து எடுக்கணும், உங்க வீட்டில இருந்து எடுக்கணும், ஒவ்வொரு சபைக்குள்ள இருந்து அவபக்தி எடுக்கணும் வெளியே. நீ பக்தியா இருந்தா, நான் வாசிக்கிறேன் வசனத்தை, சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. அப்படின்னா என்ன? கொஞ்சம் நான் கைகால உழைச்சி ஓடி ஆடி முயற்சி எடுத்து வண்டியை ஓட்டி, சைக்கிளை ஓட்டி, அதை ஓட்டி, மோட்டார் சைக்கிளை ஓட்டி, அதை ஓட்டி கஷ்டப்பட்டு சபைக்கு வாரோம். ஆனா தேவ பக்தியோ இம்மைக்கும் இதற்கு பின் வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. தேவபக்தி தான் எல்லாத்திலும் பிரயோஜனம் உள்ளது. ஆனா தேவபக்தி இந்த உலகத்துக்கு மட்டுமல்ல, இனி வரும் உலகத்திற்கும் அது வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் அதிகம் பிரயோஜனம் உள்ளது. சரி, தேவபக்தி இம்மைக்கும் இனி வரும் உலகத்துக்கும் பிரயோஜனம் தான். பூமியில நல்லா வாழணும், பிறகு பரலோகத்துக்கு போகணும், இது எல்லாத்துக்கும் தேவபக்தி ஒண்ணுதான் முக்கியம். இது எங்கிருந்து பாஸ்டர் இது கிடைக்கும் அப்படின்னா, வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்த அருளினதும் அன்றி, இச்சையினாலே உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு இந்த அருமையான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது உங்களுக்கு தந்தருள்னதும் அன்றி, அதாவது தரும். தேவனுடைய திவ்ய வல்லமை உங்களுக்கு உலகத்துல வாழ்றதுக்கான வாழ்க்கைக்கு வேண்டியதும் கொடுக்கும், இம்மைக்கும் உரியதையும் கொடுக்கும், தேவபக்திக்கு வேண்டியதையும் கொடுக்கிறாரு. அதனால தேவபக்தி தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு ஈவு. என்ன ஆண்டவரே, நான் என் கைகளை மட்டுமல்ல என் உள்ளத்தை மேல உயர்த்தி கேட்கிறேன், எனக்கு பொண்ணும் பொருளும் வேண்டாம், தெய்வ பக்தியை எனக்கு பரிசா தாரும் என்று சொல்லி கேட்பீங்களா? அப்படி நாளைக்கு உடனே எனக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், இதே நினைக்காங்க. நான் என்ன சொல்லுவேன், வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டாலும் சரி, எனக்கு வந்து தெய்வ பக்தி கிடைச்சா போதும். அந்த தேவ பக்தி இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். உங்க தெய்வ பக்தி உங்களுக்கு அது கிடைக்கப்படும். தெய்வ பக்தியின் ரகசியம் தெரியுமா? ஒரு கெட்ட வார்த்தை வாயில வராது, அதுதான் தேவபக்தி. உங்க வாயில கெட்ட வார்த்தை வந்துட்டுனா போச்சு உங்க தேவபக்தி. அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள், அவபக்தி நிறைந்த பாவிகள் பேசின வார்த்தைகள், அப்படிதான் வருது. உலகமே அவபக்தி. நோவா காலத்துல தேவன் ஏன் உலகத்தை அழிச்சாருன்னா அவபக்தினாலதான் அழிச்சார். எவ்வளவு கேவலமாலாம் வாழ்ந்தாங்க அவங்க. சோதோமின் பாவத்தை அவங்க செய்தாங்க. ஏன்னா பக்தி இல்லை. பக்தி இல்லாத தமிழ்நாட்டில் எல்லாம் தான் நடக்கும். உண்மையான பக்தியை தேடணும். கிறிஸ்தவர்கள் இயேசுவ பேரை சொல்றவங்க ரொம்ப பக்தியா இருக்கணும். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு நீ விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. இன்னைக்கு ஆண்கள் கூட உட்கார்ந்து கிளவி பேச்சு பேசுவாங்க. சீர்கேடுன்னா என்ன தெரியுமா? ஒழுக்கக்கேடான கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு இதெல்லாம் பக்தி உள்ளவன் பேச மாட்டான். இதெல்லாம் விட்டு விலகி தேவ பக்திக்கு ஏதுவா முயற்சி பண்ணு. அப்போ உங்களுக்கு தேவ பக்தி வேணும்னா இயேசு முகத்தையே பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவ பக்தி அங்கிருந்து தான் வரும். அதே நேரம் வீண் பேச்சு வேண்டாம், விலகிருங்க. அந்த இடத்த விட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கிளம்பிரு. உங்களுக்கு நல்ல நெருங்கிய நண்பர்களா இருப்பாங்க, கிளவி பேச்சு பேசும். எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, ஐயோ என் மேல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு, வேண்டாம் வேண்டாம். பக்தி உள்ளவன் அப்படி சொல்லுவான். பக்தி இல்லாதவன் இன்னும் கொஞ்சம் பேசு, பேசுனா பரவாயில்லையே, இயேசு அதையும் உட்கார்ந்து கேட்டு. பக்தி உள்ளவன் இயேசு அதை குறித்து ரொம்ப பேசுவான். பேசுற இடத்துல மணிக்கணக்கா உட்கார்ந்துருப்பான். சார் உங்களை என்ன சொன்னேன்? பக்தி உள்ளவன் சொன்னேன். பக்தி உள்ளவன் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழும்ப மாட்டான். ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று சொன்னால் அந்த தேவ பக்தி அவனுக்கு வீணாயிருக்கும். அவன் என்னமும் பேசட்டும், நீ வாயை அடக்கி தேவனுடைய வீட்டில் வந்து கர்த்தரை பாட்டு பாடி அழுது சோத்திரம் பண்ணிட்டே இரு. அவன் தோத்து போவான், நீ பக்தி உள்ள பிள்ளை ஜெயிச்சிருவ. வருதுங்க சார், வருதுங்க சார், வெற்றியும் தோல்வியும் வந்துகிட்டு இருக்கு. அல்லேலூயா. ஆசீர்வாதமும் சாபமும் வந்துகிட்டு இருக்குது, வந்துகிட்டு இருக்கு. உண்மையான பக்தியோடு இருப்பீர்களானா ஆசீர்வாதம் உங்களுக்கு கையில வரும். நல்ல வாழ்க்கை உங்க கைக்கு வரப்போகுது. நான் ரொம்ப தேடுறேன், எனக்கு முன்மாதிரியான விசுவாசிகளை தேடுறேன். என் தெய்வ பக்திக்கு, என் தாகத்துக்கு தண்ணி கொடுக்கிற விசுவாசிகளை நான் தேடுறேன். பரிசுத்தவான்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஐயோ ஆண்டவரே, அவபக்தி நிறைந்த மனிதர்களால் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம். நோவா காலத்துல இருந்து அவ்வளவு பேரும் அவபக்திக்காரங்க. லோத்து காலத்துல இருந்து அத்தனை பேரும் அவபக்திக்காரங்க. அவங்க வந்து சோதோமிய பாவங்கள் எல்லாம் செய்தான். உண்மை கிறிஸ்தவன் வெக்கப்பட மாட்டான். கையை தட்ட பாட அந்நிய பாஷை பேச வெக்கப்பட மாட்டான். வெக்கப்படாதீங்க. பக்தி உள்ளவன் வெக்கப்பட மாட்டான். நாவடக்கம் இல்லாதவன் பக்தியானவன் இல்லை. வெட்டி பேச்சு பேசுகிறவன், ஒரு பொம்பளையால் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆம்பளையால், கிளவி பேச்சு பேசுகிற ஒரு பொம்பளையால், தன் கணவனிடத்தில் பயபக்தியாக இல்லாத ஒரு பொம்பளையால் தன் குடும்பத்தை ரட்சிக்க பயபக்தியாகி குடும்பத்தை ரட்சிக்க பேழை உண்டு பண்ணினான் நோவா. தற்காலத்தில் காணாதது படி நோவா தற்காலத்தில் காணாத தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிக்க பேழை உண்டு பண்ணினான். வாங்க ஐயா அந்த இடத்துக்கு. நீ காசை கொடுத்து உன் குடும்பத்தை ரட்சிக்க முடியாது, உன் குடும்பம் வராது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். உங்களுக்கு முன்ன நான் ஆசீர்வாதத்தை வைக்கிறேன் பிரதர், சாபத்தையும் வைக்கிறேன். நீ கர்த்தருக்கு முன்பு பயபக்தியும் உண்மையா இருந்தா நீ ஆசீர்வாதத்தை கட்டாயம் சுதந்திரிப்ப. கேரண்டி எழுதி வை. கர்த்தரோடு விளையாண்டு, பரிசுத்தவான்களோடு விளையாண்டு, தேவ சபையில விளையாண்டு, ஒரு மாதிரி இவங்க எல்லாம் ஒன்றும் தெரியாதவங்க, நம்ம அப்படி எப்படியும் வாழலாம் அப்படின்னு இருந்தீங்க, உங்களுக்கு முன்னால சாபத்தை வைக்கிறேன். இதோ ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். நீ நன்றாயிருப்பதற்கு ஆசீர்வாதத்தை நீ தெரிந்தெடுத்து என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுன்னு கர்த்தர் சொன்னார். மீட்கிறவர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். சியோனே சியோனே, உன் நேசர் வருகிறார்.